தொடர்ந்து இந்த சில்லறைகளுடைய சத்தம் ரொம்ப அதிகமாகிக்கிட்டே இருக்குது. சில்லறைகளா அப்படின்னா உங்களுடைய மனதில் தமிழ்நாட்டில் சில்லறைகள் அப்படின்னு சொன்னால் யாரெல்லாம் எந்தெந்த கட்சியினுடைய தலைவர்கள் அப்படின்றது உங்கள் மனசுக்கு வந்திருக்கும். நீங்கள் யாரை நினைக்கிறீங்களோ அவங்கள பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். இவங்களெல்லாம் பற்றி பேசணுமா, இவங்க பேரை கூட சொல்லாதீங்க அப்படின்னு தானே நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம். ஏன் இந்த சில்லறைகளுக்கெல்லாம் விளம்பரம் கொடுக்குறீங்க இல்லை பேசுகிறீங்க என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நிச்சயமாக இவ்வளவு மோசமான ஒரு நபர்கள் பின்னால் நிற்பதோ அல்லது இவ்வளவு கேவலமான நபர்கள் சொல்லுவதை கேட்பதோ சரியானதா, இல்லை எதை நோக்கி tamilnadu போகணும்னு நினைக்கிறீங்க, இதுவரைக்கும் tamilnadu எதை கடந்து வந்திருக்கு அப்படின்றத சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. அப்படி சொல்லுகிற போது ஏதாவது ஒரு வார்த்தை ரொம்ப தடிப்பாகவோ அல்லது சங்கடத்துக்குள் ஆக்கக்கூடாது அப்படின்னு தான் நான் விரும்புகிறேன். நம்மை மீறி, அதாவது நம்முடைய உணர்வுகளை மீறி ஏதாவது ஒன்றிரண்டு இடங்களில் ஒருமையில் பேச வேண்டிய தேவை வந்துருமோ அப்படின்ற பயத்தோடு தான் நான் இந்த வீடியோவையே தொடங்குறேன். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், உடைப்போம் அப்படின்ற ஒரு வார்த்தை இரண்டு இடங்கள்ல பயன்படுது. நான் சொன்ன அந்த சோகால்டு சில்லறைகள் அந்த உடைப்போம்ன்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. தமிழ்நாட்டினுடைய முதல்வரும் உடைப்போம் அப்படின்ற வார்த்தையை நேற்று பயன்படுத்தியிருக்காரு. ரெண்டுமே உடைப்போம் தானே. இதை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சொன்னதை பெருமையாகவும் இவங்க சொன்னதை சிறுமைப்படுத்தியும் சொல்றீங்களே, என்ன வித்தியாசம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இரண்டு பேரும் உடைப்போம் என்ற வார்த்தையை சொல்லியிருக்காங்க. எங்க சொன்னாங்க, எதுக்கு சொன்னாங்க, எப்படி சொன்னாங்க, இதில் யார் சொன்னது சரி அல்லது யார் சொல்லுவது தமிழ்நாட்டினுடைய நம்முடைய கல்வி வேலைவாய்ப்பு மேம்பாட்டுக்கானது, நமக்கானது அப்படின்றத வீடியோவை முழுமையாக பார்த்து புரிந்துக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து அனைவருக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், வாட்ஸ்அப்பில் மட்டுமே அரசியல் செய்து அந்த குழுக்களை கலைத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு எல்லாம் வாட்ஸ்அப் குரூப்லேருந்து வெளியேற மாதிரி அந்த குறிப்பிட்ட கூடாரத்தை விட்டு எல்லாம் வெளியே வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இப்படிப்பட்ட செய்திகள் யாராவது ஒரு நபரையாவது சிந்திக்க தூண்டலாம். வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் யாரை பற்றி பேசினேன்னு உங்களுக்கு தெரியும். தமிழர்களுக்காக தமிழர்கள் நடத்தக்கூடிய ஆட்சி வேணும்னு சொல்லி தான் நான் கட்சியை ஆரம்பித்தேன் என்ற கதையெல்லாம் சொல்லி ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு பொய், ஒரு பொய்யுக்கு அப்படின்னு ஒரு உருவம் இருக்குமான்னு நமக்கு தெரியாது. இப்போ டிவி எப்படி இருக்கும்னா நமக்கு சொல்லுவோம், லைட் எப்படி இருக்கும்னா சொல்லுவோம், ஃபேன் எப்படி இருக்கும்னா இப்படி தான் இருக்கும்னு சொல்லுவோம். அப்போ ஒன்று ஒன்றுக்கும் ஒரு உருவம் இருக்கும் இல்லையா? பொய் அப்படின்றதுக்கு ஒரு உருவம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதனுடைய மொத்த உருவமாக seeman அவர்கள் தான் இருப்பாருன்னு நம்ம இன்னைக்கு தேதிக்கு வச்சுக்கலாம். என்ன கணக்குன்னு கேட்டிங்கன்னா, நேற்று ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பேசினதை மாற்றி பேசுகிறாங்க, இல்லை 5 வருஷத்துக்கு முன்னாடி பேசுனதை மாற்றி பேசுகிறாங்கன்னா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க, சிந்திக்கிறாங்க, அதனால் அவங்களுடைய மாற்றம் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு கூட யாராவது வக்காலத்து வாங்கலாம். இன்னைக்கு காலையில் பேசின செய்தியை அடுத்த 5 நிமிஷத்துக்கு பிறகு மாற்றி பேசுவது, அல்லது நடக்காத ஒன்றை சொல்லுவது, அவர் பிறந்திருக்கவே மாட்டார் அதை வச்சு ஒரு கதை சொல்றது, நான் 5 வயசுல இருக்கிறப்ப கொடியை தூக்கிட்டு போனேன்னு சொல்றது, கொஞ்ச நேரத்தில் நான் 5வது படிக்கிறப்ப கொடி தூக்கிட்டு போனேன்னு சொல்றது, 5வது அவர் படிக்கிறப்ப சிவகங்கைன்றதே இல்லாமல் இருந்திருப்பது, இப்படியான பொய்களை தொடர்ந்து பேசக்கூடிய ஒரு நபர் கொஞ்சம் ரொம்ப துணிச்சலாக பேசுறாரு அப்படின்னு எல்லாரும் வந்து ஆர்ப்பரிக்கிறார்கள். அதுக்கு பேரு துணிச்சல் கிடையாது. வாய்க்கு வந்ததை, புரியாததை, கண்டதை பேசுறதுக்கு துணிச்சல் தேவையே கிடையாது. உண்மையை பேசுவதற்கு தான் துணிச்சல் தேவை. ஏன்னா நீங்க வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுறீங்க, கண்டதை பேசுறீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய கடமையே இல்லையே. உங்க கட்சிக்காரவங்க கூட உங்களை எதிர்த்து ஏன் நான் இப்படி தப்பா பேசுனீங்க, இது பொய்ன்னு கேட்க முடியாத அளவிற்கு உங்க கட்சியில் ஜனநாயகம் ஓங்கி ஒலித்து கொண்டிருக்கிறது. ஆனால் சமூகத்தின் மீது அக்கறை இருக்கக்கூடிய, சமூகத்தை எப்படியாவது மேம்படுத்தணும், திருத்தணும், இங்க இருக்கக்கூடிய ஆதிக்கத்தை, பார்ப்பனியத்தை, ஜாதியை, மதவாதத்தை, மூட நம்பிக்கைகளை, பெண்ணடிமைத்தனத்தை ஒழிக்கணும்னு நினைச்சு எங்களை போன்றவர்கள் செயல்படுறப்ப தார்மீக கடமை எங்களுக்கு இருக்கு, பொறுப்புணர்ச்சி இருக்கு. அது என்ன பொறுப்புணர்ச்சி தெரியுமா? தெரியாமல் ஒரு வார்த்தையை சொன்னாலோ அல்லது புரியாமல் ஒரு செய்தியை சொல்லிவிட்டாலோ ஐயையோ தப்பா சொல்லிட்டமே என்ற குற்ற உணர்வுக்கு ஆளாகும். காரணம் என்னன்னா, இந்த மக்களை நேசிப்பதும் இந்த மக்கள் இந்த சித்தாந்தத்தை நேசிப்பதும் தான் அதற்கு காரணம். உங்களுக்கு அப்படி எந்த கவலையும் கிடையாது. நமக்கு திரள் நிதி வருதா, நம்ம பாட்டுக்கு வீடு வாங்குறோமா, வாசல் வாங்குறோமா, 2 கதையை வந்து அழிச்சு விட்டு போகிறோமா, யாரெல்லாம் தோக்கணும்னு தெரியுதோ, தோப்பாங்கன்னு தெரியுதோ அவங்கள வேட்பாளராக நிறுத்துறோமா, அந்த பக்கம் இந்த பக்கம் வாங்குறோமா, கிளம்புறோமா, இவ்வளோதான். இந்த அரசியலுக்கு உண்மை வேணும்னு இல்லை, நியாயம் வேணும்னு இல்லை. அந்த திமிரில், அந்த கொழுப்புன்னு கூட சொல்லலாம். அதில் வந்து kalaignar சிலையை உடைப்போம் அப்படின்றாரு. இது வந்து என்ன அவ்வளோ பெரிய குத்தமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது யாருடைய வேர்ஷன்? ஹெச் ராஜாவோட வேர்ஷன். இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா RSS BJP Sangh Parivar சங்கித்தனத்தினுடைய உச்சம். ஏன்னா அவர்கள் தான் வந்து லெனின் சிலை உடைக்கிற போது periyar சிலையை இங்கே உடைக்கணும் அப்படின்னு, அதையே டோன்ல kalaignar சிலையை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உடைப்போம் அப்படின்றாங்கல்ல. இந்த சிலை உடைப்பு அப்படின்ற கலாச்சாரம் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து பாசிசவாதிகளுக்கானது. இன்னும் சொல்ல போனால் ஒரு ஆதிக்க சிந்தனை புரையோடி போன பிற்போக்குவாதிகளோடது. ஏன்னா எந்த காலகட்டத்திலையுமே தந்தை periyar அவர்கள் அவ்வளவு பெரிய போராட்டங்கள் எல்லாம் முன்னெடுத்திருக்காரு. இப்போ உங்களை மாதிரி வாய் சவடால் வீரர்களாக இருந்தவங்கல்ல, நினைத்து பார்க்க முடியாத எல்லைக்கு சென்று உயிரை தியாகம் பண்ணி போராடி இருக்காங்க சார். அந்த வரலாறுலாம் உங்களுக்கு தெரியுமா? 1957 சட்ட எரிப்பு நடக்குது. அந்த சட்டத்தை எரிக்கிறப்போ 10,000 பேர் எரிக்கிறாங்க, 3000 பேர் அரெஸ்ட் ஆகுறாங்க, 18 பேர் சாகுறாங்க. எதுக்கு சாகுறாங்க? ஜெயிலுக்கு எதுக்கு போறாங்க? கொள்ளையடிச்சிட்டு கொலை பண்ணிட்டு போல. இந்த சட்ட ரீதியாக சூத்திரன்னு ஒன்று இருக்கு, ஜாதின்னு ஒன்று இருக்கு. இங்க இருக்கக்கூடிய ஜாதியை ஒழிப்பதற்கு அது எங்கெல்லாம் இருக்கோ நாங்கள் வந்து எங்கள் பெரியாருடைய தலைவருடைய ஆணையை கேட்டு அதை அழிப்பதற்கு ஒழிப்பதற்கு தயாராக இருக்கோம்னு சொல்லிட்டு போறாங்க. அப்படிப்பட்ட உயிர் தியாகம் செய்த நேரத்தில் கூட தந்தை periyar அவங்க தொண்டர்களை வன்முறையில ஈடுபடுத்தவே நினைக்கல. இது பலாத்கார அமைப்பில்லை, இது வன்முறையில் ஈடுபடாதுன்னு அப்படின்னு வெளிப்படையா சொல்றாரு. காரணம் என்ன? ஒன்னே ஒண்ணுதான், உணர்ச்சி வசப்படுத்துவதற்கு, உணர்ச்சி வயப்பட வைப்பதற்கு தலைவரே தேவை கிடையாது, வழி நடத்துவதற்கு தான் தலைவர் தேவை. அப்ப ஏதாவது ஒரு இடத்தில் தலைவர் என்ற இலக்கணத்திற்குள் திரு seeman வருவாரா? இதை நீங்க ரொம்ப நியாயமா யோசிச்சு பாருங்க. ஒரு கலவரத்தை தூண்டுவதற்கு தலைவர் தேவையில்ல, கல்லு போதும். நான் பக்கத்துல நின்றுகிட்டு இருக்கேன், ஒரு கல்லை தூக்கி ஒரு கூட்டத்துல எறிகிறேன்னா அது கலவரமாக போகுது. அப்ப அந்த கல்லை தூக்கி எறிவதற்கோ தூக்கி எறிய சொல்வதற்கோ ஒரு தலைவர் தேவையில்லை. ஆனால் அந்த கூட்டத்தை கட்டுப்பாட்டோடு ஒரு பொது நோக்கத்திற்காக ஒரு கொள்கைக்காக வழி நடத்துவதற்கு தான் தலைவர் தேவை. அந்த இடத்தில் ஏதாவது ஒரு நாள் திரு seeman இருந்திருக்காரா? அப்போ உடைப்போம் என்பது ஒரு வன்முறை கலாச்சாரம். சரி, அதை எதுக்கு சொல்றீங்கன்னு வேணும்ல. இப்ப ஒரு சமூகத்துக்காக எதுவும் செய்யாத, சமூகத்திற்கு எதிராக நின்று இந்த சமூகமே இவங்கனாலதான் சீரழிஞ்சிருச்சுன்ற ஒரு கோபத்தில் சொன்னால் கூட, சரி இவருக்கு அவ்வளோ இந்த கம்யூனிட்டி மேலே இந்த சொசைட்டி மேலே அவ்வளோ பாசங்க அதனால சொல்றாருன்னு வைக்கலாம். kalaignar மீது என்ன வெறுப்பு? kalaignar வந்து பெண்களுக்காக சொத்துரிமை கொண்டு வந்த வெறுப்பா? இல்லை kalaignar வந்து காவல்துறையில் பெண்களை நியமித்த வெறுப்பா? அல்லது kalaignar சமத்துவபுரத்தை கண்டாரே அந்த வெறுப்பா? இல்லை kalaignar வந்து இங்கே இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின மக்களுடைய இடஒதுக்கீட்டுக்காக பேசினாரே அந்த கடுப்பா? அல்லது இங்கே இருக்கக்கூடிய அருந்ததியர் மக்களுக்கு 3% இடஒதுக்கீடு கொடுத்தாரே அந்த கடுப்பா? இல்லை எல்லாத்தினுடைய உச்சமாக அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் சட்டம் இயற்றினாரே அந்த கடுப்பா? இல்லை kalaignar வந்து இங்கே இருக்கக்கூடிய சமூக வாழ்க்கை மேம்படணும் அப்படின்னு சொல்லி கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பல திட்டங்களை கொண்டு வந்தாரே அந்த கடுப்பா? டைடல் பார்க்கை கட்டி எங்கேயோ ஒரு குக்கிராமத்தில் விவசாயம் பார்த்தவருடைய பிள்ளைகள் எல்லாம் நீ ஐடி கம்பெனிக்கு வான்னு வேலைக்கு கூட்டிட்டு வந்தாரே அந்த கடுப்பா? இல்லை மருத்துவத்துறை tamilnadu டில் வளரணும்னு சொல்லி ஆரம்ப சுகாதார நிலையங்களை சுறுசுறுப்போடு இயங்க செய்வதற்காக பல ஆரம்ப சுகாதார நிலையங்களையும் அரசு மருத்துவமனைகளும் கண்டாரே அந்த கடுப்பா? இல்லை என்ன கடுப்பில் இவர் வந்து பேசுறாரு அப்படின்னு கேட்டா கலைஞரை எதிர்ப்பதற்கு எந்த காரணமும் இல்லை. இப்போ நான் சொன்னது எல்லாமே சமூக வாழ்வியல் மேம்பாட்டு திட்டங்கள். அப்ப எந்த அடிப்படையில் இவர் வெறுக்கிறாரு கலைஞரை என்று சொன்னால், இவர்களுக்கு அரசியல் செய்வதற்கு ஏதாவது ஒண்ணு வேணும். ஏன்னா இவங்க சொல்லக்கூடிய எல்லாமே பொய்ன்னு வந்து அங்க இருக்கவங்களுக்கே தெரியும், மக்களுக்கும் தெரியும். அப்ப ஏதாவது ஒன்றை பேசி அவருடைய முகம் இந்த திரையில் தெரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்காக பேசக்கூடிய இந்த நபரை கண்டும் காணாமல் போலாமே, ஏன் பதில் சொல்றீங்கன்னு கேட்டா ஒரே ஒரு காரணத்துக்காக தான் பதில் சொல்றோம். தெரிந்து சில பேர் தவறு செய்வார்கள், தெரியாமல் ஒருவேளை அவர் சத்தமா பேசுறவங்க பொய் சொல்ல மாட்டாங்க, கத்தி பேசுறாரு, உண்மை இருக்குமோன்னு நினைச்சிருக்காங்கல்ல. அந்த இளைஞர்களுக்கு புரியணும். நீங்கள் சீர்தூக்கி பாருங்கள். kalaignar என்ற ஒரு தலைவருடைய சிலையை உடைப்பேன் என்று சொல்லுவதற்கு என்ன அடிப்படை, என்ன காரணம்? சரி, கலைஞருடைய பெயர் உங்களுக்கு இவ்வளவு அச்சுறுத்தலா இருக்குன்னு சொன்னா, இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் kalaignar நூலகத்தை கட்டி இருக்கிறார், kalaignar பன்னோக்கு மருத்துவமனை இருக்கு. இது எல்லாமே மக்களுக்கானது தானே. அந்த பெயரில் உங்களுக்கு சிக்கல் இருக்குன்னா ஏன் சிக்கல் இருக்குன்றதை நீங்க பேசணும்ல. அந்த சிக்கலை அவர் பேச முடியாது, காரணம் அவருக்கு தெரியாது. அப்ப இவர் ஒரு பக்கம் உடைப்போன்னு சொல்றப்ப தமிழ்நாட்டு முதலமைச்சர் இதே வார்த்தையை பயன்படுத்துறார். என்னங்க சொல்றீங்க, சிஎம் இப்படி சொல்றாரா, அப்படி பேச மாட்டாரே, எந்த சிலையை உடைப்போம்னு சொன்னாரு? அவர் சிலையை உடைப்போம்னு சொல்லலை. அவர் என்ன சொல்றாருன்னா, அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகணும் அப்படின்றது பெரியாருடைய கனவு, லட்சியம், இறுதிக்கட்ட போராட்டம். உங்களெல்லாம் சூத்திரனா விட்டுட்டு போறனே அப்படின்னு periyar கவலைப்பட்டு அவருடைய நெஞ்சில் தைத்த முல்லை kalaignar தான் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம்னு சட்டம் இயற்றி periyar நெஞ்சில் தைத்த முல்லை kalaignar அகற்றினார். ஆனால் அது சட்ட போராட்டம் நடந்தது. எப்ப பாரு பார்ப்பனர்கள் இதற்கு எதிராக உச்சநீதிமன்றம் வரைக்கும் போனாங்க. அங்க இருக்கிறதெல்லாம் யாருன்னு தெரியும். அது அமலுக்கு வர முடியாமல் பணி நியமன ஆணையை கொடுக்க முடியாம இருந்தாங்க. முறைப்படி ஆகம பயிற்சி பெற்றவர்களுக்கு கூட பணி நியமனம் கொடுக்க முடியாம இருந்தது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு Stalin அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனேயே 2021 அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற சட்டத்தின் அடிப்படையில் ஆகம பயிற்சியை முறையாக பெற்றவர்களுக்கு பணி நியமன ஆணையை கொடுத்து, பார்ப்பனர்கள் மட்டுமல்ல ஆகம விதிகளை படித்த எந்த இந்துவும் கருவறைக்குள் செல்லலாம் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு சுயமரியாதையை மீட்டு கொடுத்தார். இதுக்கும் சுயமரியாதைக்கு என்ன சம்பந்தம்னா, நல்லா புரிஞ்சுக்கோங்க. கோவிலுக்குள்ள போகணுமா வேண்டாமான்றது நம்முடைய தனிப்பட்ட விருப்பம். எனக்கு சாமியை பிடிக்குது நான் போறேன், பிடிக்கல போகலன்றது என்னுடைய விருப்பம். ஆனால் எல்லோரும் கோயிலுக்கு போக வேண்டும் என்பது உரிமை. அது சுயமரியாதையின் பார்ப்பட்டது. நீ இந்த ஜாதிக்காரன், நீ இவன் அவன் வரக்கூடாதுன்னு சொல்றது சுயமரியாதைக்கு இழுக்கு. அந்த சுயமரியாதையை மீட்டெடுத்து பணி நியமன ஆணையை கொடுத்தாங்க. நேற்றைக்கு அதுல ஒரு பேட்சுக்கு திரும்ப ஆர்டர் பாஸ் பண்ணி பெண் ஓதுவார்கள், அதே போல அர்ச்சகர்கள் எல்லாம் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒரு 115 பேருக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அவங்க பேசுறதை கேட்டோம்னா, நான் வந்து கூடலூர்ல ஒரு மிகப்பெரிய உள்ள ஒரு கிராமத்துல இருந்து வரேன், இங்க பாடசாலையில வந்து படிச்சு இன்னைக்கு நான் வந்து கருவறைக்குள்ள போறேன் அப்படின்லாம் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு சொல்றாங்க. நமக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, திரும்பவும் சொல்றேன், நம்பிக்கை இருக்கக்கூடியவர்களுக்கு சுயமரியாதையை, உரிமையை tamilnadu அரசு மீட்டு கொடுத்திருக்கிறது. அதை வந்து எக்ஸ்தலத்தில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் இப்படி போடுறாரு. ஒரு காலத்துல கோவில் இருக்கக்கூடிய தெருவுக்குள் நுழையாதீர்கள், நுழையக்கூடாதுன்னு சொன்னீங்க, நுழைந்தோம். அடுத்து கோவிலுக்குள் நுழையாதீர்கள்னு சொன்னீங்க, நுழைந்தோம். கருவறைக்குள் நீங்கள்லாம் வரக்கூடாது, தகுதி இல்லைன்னு சொன்னீங்க, அங்கேயும் நாங்கள் இப்போ வந்துட்டோம். அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்று இந்த dravidam உங்களையெல்லாம் பார்த்து மகிழ்கிறது என்று சொல்லிவிட்டு அவர் அடுத்து சொல்றாரு, இவற்றிற்கெல்லாம் இவர்களுக்கெல்லாம் தடையாக எது வந்தாலும் அதை உடைப்போம்.
வித்தியாசம் புரியுதா? ஒரு தலைவருக்கும் ஒரு சில்லறைக்குமான வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு? இந்த சமூகத்தில் ஒரு பிரிவினையை, தீண்டாமையை, ஜாதிய வேற்றுமையை, ஜாதியை, பிறவி பேதத்தை எது ஏற்படுத்தி இருக்கோ, எது இவர்களுடைய சுயமரியாதைக்கு தடையா இருக்கோ அதை உடைப்போம்னு சொல்றவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்று சொல்லக்கூடிய தளபதி Stalin என்னும் தலைவர். ஆனா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எதுவுமே பேசுறதுக்கு இல்லாம, எதை வைத்து அரசியல் செய்வதுன்னு தெரியாம, புதுசு புதுசா எல்லாரும் கட்சி ஆரம்பிக்கிற பயத்துல ஒரு பைத்தியகாரத்தனம்னு அதை சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டா இந்த பைத்தியம் என்ற சொல் அப்படின்றது உண்மையாகவே அவர்களுக்கு ஏதோ ஒரு குறைபாடு இருக்கும், அதனுடைய வெளிப்பாடா அந்த மனநோயாளிகள் அப்படின்றது அவங்களுக்கு உண்மையாகவே ஏதோ ஒரு குறைபாடு இருக்கும். அப்ப அவர்களுடைய அந்த புத்தி சுவாதீனம் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க. இப்போ அந்த சொல்லை சொல்லி நான் அவர்களை சிறுமைப்படுத்த விரும்பலை. இவருக்கு என்ன பெயர் வைக்கிறதுன்னு உண்மையாகவே தெரியலை. யாராவது உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லலாம், நம்ம அதை பயன்படுத்தலாமா வேண்டாமான்றதை யோசிக்கலாம். இப்படிப்பட்ட சில்லறைகளை tamilnadu ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. tamilnadu என்பது பக்குவப்படுத்தப்பட்ட மண். தந்தை periyar என்ற ஒரு தலைவர் சாகின்ற நொடி வரை இந்த தமிழ் சமூகத்திற்கு ஒரு தன்மானத்தை, சுயமரியாதையை ஊட்டி, அது மட்டுமல்லாமல் எப்பவுமே நமக்கு எது தேவைன்றதை இந்த தமிழ் சமூகம் சிந்திக்கக்கூடிய அளவிற்கு சமூகத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அடுத்து வந்த kalaignar அதற்கான சட்டங்களை தீட்டினார். எல்லா இடத்துக்கும் நம்மளை முன்னே கொண்டு போனாங்க. வட இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இன்றைக்கு பாரதூரமான வித்தியாசம் இருக்குன்னா அதற்கு கலைஞரனுடைய ஆட்சி மிக முக்கிய காரணம். அப்படிப்பட்ட ஒருவரை இப்படி பேசக்கூடிய சில்லறைகளை நாம் புறங்கையில் நகர்த்திவிட்டு அடுத்தடுத்த கட்டத்திற்கு தமிழ்நாட்டு வளர்ச்சியை பற்றி சிந்திப்போம். நன்றி. தொடர்ந்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள dwar சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.